நெற்றியில் சுட்டிய சைதர மணிவாயிடை முத்தம் தருதலும் உந்தன் தாதையைப் போலும் வடிவு கண்டு கொண்டு உள்ளமுள் குளிர.
விரலச் செஞ்சிறுவாயிடைச் சேர்த்து வெகுளியாய் நின்றுரைக்கும் அவ்வுரையும் திருவிலேன் ஒன்றும் பெற்றிலேன் எல்லாம் தெய்வநங்க யசோத பெற்றாளே.
தன்னந்தாமரைக் கண்ணனே கண்ணா தவழ்ந்தெழுந்து தளர்ந்ததோர் நடையால் மண்ணில் செம்பொடியாடி வந்து எந்தன் மார்பில் மன்னிடப் பெற்றிலே நந்தோ.
வண்ணச் செஞ்சிறு கைவிரலனைத்தும் வாரிவாய்க் கொண்ட அடிசிலின் மிச்சல் உண்ணப் பெற்றிலேன் ஓ கொடுவினையேன் என்ன என் செய்யப் பெற்றது எம்மோயே.
குழகனே எந்தன் கோமளப் பிள்ளாய் கோவிந்தா என் குடங்கையில் மன்னி ஒழுகு பேரெழிலிளஞ்சிறு தளிர்போல் ஒரு கையால் ஒரு முலைமுகம் நெருடா.